அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேஷ ராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்குமே நிறைய விதமான துன்பங்களை பட்டிருப்பீங்க. ஆனா உங்களுக்கான நாள் எனக்கு சாமி வரும். இந்த மகர ராசிக்காரர்களுக்குன்னு ஒரு நல்ல நாள் இல்லையா? என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் இத்தனை துன்பம், ஏன் இத்தனை கஷ்டம்? எடுத்தது எல்லாத்தையும் பிரச்சனை தான், தொட்டது எல்லாமே தொடங்காம போகுது. நாளுக்கு நாள் மன உளைச்சல்ல நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். தனிமையிலேயே வாழ்க்கைய வாழ்ந்து கழிச்சிருவோம் போல. எனக்குன்னு உறவும் இல்லை, யாராச்சும் என் மேல அன்பு காமிப்பாங்கன்னு பார்த்தா அந்த ஒரு வாழ்க்கையும் நடக்கல. துரத்தி துரத்தி ரொம்ப பயங்கரமா அன்பை காதலன்னு எல்லாத்துக்கும் நான் கொடுத்தேன். ஆனா அவங்களுக்கு என்னுடைய அன்பும் புரியல, என்னுடைய காதலும் புரியல. ஏன் என் குணம் என்ற என்னவென்றும் தெரியல, நான் யார் என்றும் புரியல. ஏன்னா இது நாள் வரைக்குமே நிறைய விஷயங்கள்ல நிறைய நபர்கள் காயப்படுத்திட்டாங்க சாமி. ஆனா ஒரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கல, ஏன் அப்படின்னு இந்த மகராசினுடைய மனசு தனக்குள்ளேயே பலவிதமான யோசனைகளையும் கஷ்டங்களையும் கொண்டுகிட்டு தாங்க இருக்கு. இவர்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு மாறும், நாளைக்கு மாறும், நாளின்னு சரியாயிடும் அப்படின்னு ஒரு ஒரு நாளும் ஆசைப்படுறாங்க. ஆனா இவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு உண்மை சம்பவம் என்னன்னா, இவருடைய வாழ்க்கை இது நாள் வரைக்கும் மாறவே இல்லைங்க. ஆனா உங்களுக்கான நாளாக இந்த அக்டோபர் மாதம் வந்திருக்கக்கூடிய 10ஆம் தேதி, அதாவது நாளைய தினமே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு உன்னதமான மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க. என்னங்க சாமி சொல்றீங்க, நிஜமாவே எங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் நல்லது நடக்குமா சாமி அப்படின்னு கேட்பீங்க. கட்டாயம் நடக்க போகுதுங்க. அந்த கடவுள், அந்த சிவபெருமானுடைய அனுகிரகமே உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுது. முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய சனி பகவான் ராசிதிபதியா இருக்கார்ல, அவருடைய அந்த ஒரு சக்தியின் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் முழுவதுமாக மாறி நல்லது மட்டுமே நடக்க போகுதுங்க. முந்தி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்த்த அத்தனை துன்பங்களையும் ஒரே நொடியில தீர்ந்து போக போகுது அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்க போகுது. அதற்கான நாள் தான் இந்த நாளாக அமையும். சரி, இந்த மகராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறுது, அதுவும் நாளைக்கு ஒரு நாள்ல இந்த அளவு மாற்றமா அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது. சில காலங்கள், அதாவது நாளைக்கு மட்டும் நம்ம பார்க்க போறதில்லை, அதை தொடர்ந்து வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கை எப்படி அமையுது அப்படின்றதையும் நம்ம தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, தெளிவாக பாருங்க. அப்பதான் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நீங்க அனுதினமும் பார்க்குற மாதிரி அதை முழுவதுமாக தெரிஞ்சு கொள்ள முடியும். சரிங்களா? சரி, மகர ராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது நிஜம் எப்படி நடக்க போகுதுன்றதை நான் சொல்றேன்.
அதாவது உங்களுடைய மனசுல நீங்க ரொம்ப அதிகமா ஒருத்தவங்க ரொம்ப நேசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, விரும்பிக்கிட்டு இருக்கீங்க. அவங்க கூட சேருவோமா மாட்டோமான்ற ஒரு பயம், பதட்டம் உங்களுடைய மனசுக்குள்ள ஆழ்ந்து இருக்குது. அதற்கான நாளாக அமைய போகுதுங்க. அதாவது நீங்க யாரை விட்டு பிரிஞ்சு ரொம்ப காலமா கஷ்டப்படுறீங்களோ, ரொம்ப காலமா அவங்க கூட சேருவோமா மாட்டோமான்னு மனசுக்குள்ள வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, அவங்க கூட அவங்களுடைய வாழ்க்கையில நீங்க சென்று சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்க போறீங்க. அதாவது இந்த மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையில இத்தனை நாள் வரைக்குமே இந்த ஒரு வாழ்க்கை கிடைச்சா போதும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையில அமைய போகுது. அதாவது நீங்க விரும்பிய நபருடன் சேரக்கூடிய நாளாக அமையும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மகர ராசியுடைய முக்கியமான சார்ந்த ஒரு பிரச்சனை உடல் சார்ந்த நோய் உபாதைகள்ங்க. இவர்களுக்கு திடீர் திடீர் திடீர்ன்ற மாதிரி ஏதாவது ஒரு நோயினாலுடைய பாதிப்புன்றது இருக்கும். முதல்ல இருமல், இதனை அடிக்கடி துரத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க. என்னடாப்பா இவன் இப்படி துரப்புறா, வேற ஏதாச்சும் நோய் இருக்குமோ அப்படின்ற அளவுக்கு தான் எல்லோருடைய மனசுலையும் ஒரு சந்தேகமே வரும். அப்படிப்பட்ட விஷயம் இருக்கும். அப்படி இல்லையா, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு இடத்துல சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அரிப்பு எடுத்துக்கிட்டே இருக்கும். அதை அப்படி பார்க்கும்போது என்னப்பா இவனுக்கு ஏதோ சொறி சரங்கு மாதிரி போலயே அப்படின்ற மாதிரி மற்றவங்களுடைய எண்ணம் என்பது மாறும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில எப்போது பார்த்தாலும் எப்படின்னா, இப்போ ஒரு இடத்துக்கு போறாங்க அப்படின்ற போது அந்த இடத்துடைய சூழ்நிலையை செட் ஆகாம இரும்புறதும் சளியும் இவருடைய உடம்பளவுல காய்ச்சலும்னு நோய் உபாதைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. முக்கியமா கை கால் வலி, உடம்பு வலிகள், தலைவலி கூட முந்தியெல்லாம் இந்த சின்ன வயசுல இருக்கும்போது எந்த ஒரு உடல் பிரச்சனையும் இல்லாம தான் இருந்தாங்க. ஆனா வயது கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க, ஒரு 20 வயசு வருதா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து வந்து ரொம்பவே உடலளவுல பிரச்சனைகள் தாக்கப்படுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதற்கு தீர்வு கிடைக்கலன்னு வருத்தப்பட்டாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில தீர்வு இல்லாத ஒரு விஷயத்திற்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள ஏற்பட்டிருந்த சில காலங்களாக சில பிரச்சனைகள்னால குடும்பத்தை பிரிஞ்சுட்டு இருப்பது, அப்படி இல்லைன்னா குடும்பத்துக்கூட அந்த எப்படின்னா ஒரே வீட்டுல இருப்பாங்க, ஆனா முழுவதுமாக பேசிக்க மாட்டாங்க. என்னப்பா என்ன அப்படின்ற மாதிரி, எப்படின்னா சும்மா பேச்சுக்கு பேச்சுக்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர அந்த அன்பு பிணைப்பினால இந்த குடும்பத்துக்குள்ள இருக்கப்பட்ட பிரச்சனைனால அந்த சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் என்பது இல்லாமலே இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில சேர்ந்து இருக்கக்கூடிய, அதாவது இவருடைய குடும்பத்தார்களுடன் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் தீர்ந்து நிம்மதியா சேர்ந்து இருக்கக்கூடிய நிலைமை என்பது உண்டாகும். உங்க வாழ்க்கையில இதற்கு முன்பு சில வருஷங்களாவே சொல்ல போனா ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனா அதை செய்ய விடாம தடுப்பதற்கு முன் சில நபர்கள் உங்களை சுத்தி இருந்துகிட்டே இருந்திருப்பாங்க.
நீங்க செய்யலாம்னு முயற்சி பண்ணாலும் அவர்கள் அதை செய்ய விடாம தடுத்திருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது சில நபர்களை வச்சு உங்களை ஏதாச்சும் தப்பான விஷயத்துல மாட்டி விடணும், நீங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்றதுக்காக பல விதமான துன்பங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்திருப்பாங்க. இப்படிப்பட்ட விஷயமும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில தீரப்போகுதுங்க. அதாவது உங்களை யாராவது காயப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து சந்தோஷம் பண்ண நினைக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு இது செருப்படியாக இருக்குமே தவிரங்க உங்களுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு நபராலும் உங்களை காயமோ கஷ்டமோ படுத்த முடியாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சொந்தமா வீடு கட்டணும்ன்ற ஒரு மிகப்பெரிய கனவுன்றது இருக்குது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. முக்கியமா இவங்களுடைய உழைப்பு குணம் எப்படி இருப்பாங்க, இவங்க உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே வாழ்க்கையில எவ்வளவு பெரிய விஷயங்கள் வந்தாலும் சரி, கஷ்டங்கள் வந்தாலும் சரி, தன்னுடைய உழைப்பு குணத்தை மாத்திக்க மாட்டாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில உழைப்பின் மூலியமா சம்பாரிச்சு சொந்தமா வீடு கட்டுவது, அதை எடுத்து அவருடைய குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நடத்துவது, முக்கியமா சொல்ல போனா இந்த மகராசனுடைய சொந்தக்காரங்கள், நிறைய நண்பர்கள், உறவுகள், முக்கியமா இவங்க காதலிச்ச பையன் பொண்ணு யாரா வேணா இருக்கட்டுமே, இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கான எப்படின்னா இவங்க கிட்ட பணம் இல்லை, இவங்க கிட்ட செல்வம் பெருசா இல்லை, இவங்க நல்லா வேலைக்கு போற, நல்லா படிக்கல இப்படின்னு பல்விதமான காரணங்கள்னால, அதாவது சேர்ந்திருந்த ஒரு காதல் பிரிஞ்சு போச்சுன்னு சொல்லணும். அதாவது இந்த ஒரு காரணத்துக்காகலாமாப்பா பிரிஞ்சுட்டு போவாங்க, இந்த ஒரு இதுக்காக என்னை விட்டு போயிட்டேப்பா அப்படின்ற மாதிரி இவருடைய மனசுல நிறைய நாட்கள் அழுது கண்ணீர் விட்டுருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையுமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாக தாங்க இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தினால மற்றவங்க முன்னாடி அவமானப்பட்டு கூனி குறுகி நின்னாங்களோ, கஷ்டப்பட்டு நின்னாங்களோ, அவர்கள் முன்னாடி தலை நிமிர்ந்து எல்லா விதத்திலையுமே அவர்கள் இருப்பதை விட இவர்கள் பல மடங்கு உயர்ந்து காணப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள் செல்வார்கள். மிகுந்த மரியாதையும் மதிப்பையும் பெறுவார்கள் மற்றவர்கள் முன்பு. அது மட்டும் இல்லைங்க, முக்கியமான ஒரு விஷயம் நடக்க போகுது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. இவர்கள் இது ஆயுஷுக்கும் நினைச்சு பார்க்காத ஒரு விஷயம் கூட சொல்லலாங்க. அப்படி என்னங்க நடக்க போகுது அப்படின்னு நீங்க கேட்பீங்க. நிச்சயமா சொல்றேன், இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள்ல இருந்து சின்ன சின்ன இருக்கக்கூடிய துன்பங்கள் வரைக்குமே அத்தனையும் உங்களுடைய வாழ்க்கையில ஒண்ணு விடாம 1% விடாம தீர்த்து வைக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில குழந்தை சார்ந்த விஷயங்களையும் உடல் சார்ந்த பிரச்சனைகளையும் முழுவதுமாக நீக்கக்கூடிய நேரங்களாக இருக்க போகுது. ரொம்ப காலமா உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்க மேல அன்பையும் பாசத்தையுமே சரியா காமிக்காம இருந்திருப்பாங்க. நீங்க உங்ககிட்ட எவ்வளவுதான் நெருக்கி நெருக்கி பேசினாலும் சரிங்க, அவங்க உங்களை விட்டு தள்ளி போகணும்னு பார்ப்பாங்களே தவிர உங்ககிட்ட அன்பையோ இல்ல வேற எந்த ஒரு விஷயத்தையுமே பெருசா கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில தீர்வுகள் என்பது கிடைக்கும். முன்னாடி நீங்க ஒரு இடங்களுக்கு சென்றீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மரியாதைன்றது இருக்காதுங்க. அந்த இடத்துக்கு போவீங்க, அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை இழிவாவே பேசியிருப்பாங்க. ஆனா இனி நீங்க இந்த இடத்துல இருந்தாதான்ப்பா சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லோரும் உங்களை அழைத்து உங்களுக்கான மரியாதையும் மதிப்பையும் கொடுப்பார்கள்.
முந்தியெல்லாம் நீங்க அவங்க அந்த இடத்துக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு அந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல வச்சு உங்களை பல விதங்கள்ல எப்படி சொல்றது குறை சொல்றதும் உங்களுடைய மனசை காயப்படுத்துறதுக்காகவே சில விஷயங்களை செய்யறதும்னு இருப்பாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் காண்பீர்கள். உங்களுக்கான வாழ்க்கையில தொலைத்த அத்தனை துன்பங்களுமே இல்லாமல் போய் வாழ்க்கையில இனி நம்பா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி சந்தோஷப்பட்டு முன்னேறுவதற்கான காலங்களாக இருக்குங்க. நீங்க இதற்கு முன்பு பல விஷயங்கள்ல பயத்திலையும் கஷ்டத்திலையும் தவிச்சிருப்பீங்க. உங்களுடைய தவிப்பு என்னைக்குடா சரியாகும் அப்படின்ற எண்ணம் என்பது உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா நாளுக்கு நாள் உங்களுடைய தவிப்பு அதிகரிச்சிருக்குமே தவிர உங்களுடைய தவிப்புக்கான தீர்வுகள் என்பது கிடைச்சிருக்காது. அப்படிப்பட்ட விஷயங்களை கூட இனி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாத்திக்க முடியுங்க. முன்னாடி ஒரு வாழ்க்கை வேணும்னு ஆசைப்பட்டீங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்வதோடு உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் நீங்க காண்பீங்க. இந்த மகராசனுடைய வாழ்க்கையில திருமணமாகாமல் பல வருஷங்களாகவும் மாசங்களாகவும் கஷ்டப்பட்டிருந்தீங்க. அப்படிப்பட்ட கஷ்டத்தையும் பிரச்சனைகளையுமே தீர்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில திருமண பந்தத்தை நீங்க அமைச்சுப்பதோடு உங்களுடைய வாழ்க்கையில மிகவும் மகிழ்ச்சியான காலங்களாகவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமையுங்க. முன்னாடி நீங்க அந்த சில விஷயங்கள் இந்த சில விஷயங்கள் நினைச்சு எத்தனையோ விஷயங்களை யோசிச்சு அதிகமா காயப்படுத்தும் கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட காயப்பட்ட கஷ்டப்பட்ட விஷயங்களுக்குமான தீர்வுகள் இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும். எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கையை தாங்க நீங்க வாழ போறீங்க. அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசிக்காரர்கள் அந்த பிரச்சனை வந்துருமோ இந்த பிரச்சனை வந்துருமோன்னு மனசுக்குள்ள கவலைகளையும் பிரச்சனைகளையும் வச்சிருக்கிட்டு இருக்க தேவையே இல்லைங்க. ஏன்னா நீங்க எந்த ஒரு வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ, எந்த ஒரு வாழ்க்கைக்காக இத்தனை வருஷங்களாக நீங்க போராடிக்கிட்டு இருந்தீங்களோ, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில நீங்க சென்று உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் நீங்க கூட்டிக்க முடியும். முன்னாடியெல்லாம் நீங்க சில இடங்களுக்கு செல்லும் போது அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் உங்களை தப்பா பேசுவதும் உங்களை மற்றவங்க முன்னாடி தப்பா காமிப்பதும்னு எவ்வளவு விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான தீர்வுகள் கிடைச்சி நல்ல மதிப்பையும் முன்னேற்றத்தையும் மரியாதையும் பெறக்கூடிய நபராக உங்களுடைய வாழ்க்கை என்பது மாறி அமைய போகுது. இனி இந்த மகர ராசிக்காரர்கள் பயப்பட வேண்டாம், தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு கஷ்டங்களுக்கும் தீர்வுகள் கிடைத்து நல்லது நடக்க போகுது. நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் கட்டாயமாக எவ்வளவு பெரிய விஷயங்களாக இருந்தாலும் சரியாயிருங்க. உங்களுக்கான நாளுங்கிறது வந்துருச்சுன்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும். உங்களுடைய வாழ்க்கையில இந்த நாள், அதாவது நாளை தான் வந்திருக்கக்கூடிய இந்த அக்டோபர் 10 அன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். முக்கியமான இது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நாள் அப்படின்றது ரொம்பவே, அதுவும் இந்த கடவுள் அப்படின்றது உரியது இருக்கு பார்த்தீங்களா. அப்படி பார்க்கும்போது சங்கடகரா சதுர்த்தி நாளாக நாளைக்கு அமையுது. அதுவும் கார்த்திகை விரதத்தோடு சேர்ந்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் இருக்கக்கூடிய துன்பங்களையும் கஷ்டங்களையும் அடியோடு நீக்கிட்டு உங்களுக்கான மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாக இருக்குங்க. இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சு நீங்க கவலைப்பட்டு வருத்தப்பட்டு உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. ஏன்னா முழுக்க முழுக்க நன்மைகளையும் நல்லதையும் நீங்கள் காண்பீர்கள். நல்லது மட்டுமே காணக்கூடிய ஒரு வாழ்க்கையாக உங்களுக்கு அமையும்.
நம்பிக்கோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கோடு இருந்தால் நல்லதே நடக்கும்.